வாழ்க்கை சில சமயம் காட்டு வெள்ளமாட்டம் ஓடுது. நிம்மதிங்கிறது தொலைஞ்சு போன பந்தாட்டம் ஆயிடுது இல்லையா? சத்தம், பரபரப்பு, ஓட்டம், இதிலிருந்து ஒரு சின்ன விடுதலை கிடைக்குமான்னு மனசு ஏங்கும். அப்போ தான் இயற்கை நம்மளை ஒரு தாய்ப்பாசம் நிறைஞ்ச அணைப்போட கூப்பிடும். ஒரு மரத்துக்கடியில் கால் நீட்டி உட்காந்துருக்கிறப்ப அந்த சில்லுன்னு வர காற்று முகத்தில் படும்போது ஆஹா, என்ன ஒரு சுகம்! இலைகள் அசைஞ்சு பேசுகிற ஓசை, தூரத்தில் கேட்கும் பறவையோட சத்தம், இது எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற காயங்களுக்கு மருந்து போடுற மாதிரி இருக்கும். கடற்கரை மணலில் கால் பதிச்சு நிற்கும்போது அலைகள் வந்து பாதங்களை தொட்டு போகிறப்ப நம்ம மனசில் இருக்கிற கவலையும் அது கூடவே இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு உணர்வு. அலைகளோட ஓசை வாழ்க்கையோட ஏற்றத்தாழ்வுகளை சொல்லிக் கொடுக்கும். மலையேறி உச்சிக்கு போனதும் அழகான வியூ, உலகமே சின்னதாக தெரியும். அப்படியே கீழே பார்க்குறப்ப நம்ம பிரச்சனைகள் எவ்வளோ சின்னதுன்னு புரியும். பூந்தோட்டத்தில் ஒரு நிமிஷம் நின்று பாருங்களேன், ஒவ்வொரு பூவும் அதுக்குன்னு ஒரு யூனிக்கான அழகோட யார் கூடயும் போட்டி போடாமல் கர்வப்படாமல் ஜொலிக்கும். அதை பார்க்கும்போது நம்மளும் நமக்குன்னு இருக்கிற சிறப்பை வெளியே கொண்டு வருவோம்னு ஒரு உணர்வு வரும். மன நிம்மதிங்கிறது எங்கேயோ தேட வேண்டியதில்லை, அது நம்மளை சுற்றி இருக்குது. இயற்கையோட கைகோர்த்து நடந்தால் ஒவ்வொரு நொடியும் ஒரு கொண்டாட்டமாக மாறும். உங்கள் மனசுக்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் ஒரு இதமான பயணம் வேணும்னா இயற்கையை நோக்கி நடங்க. அது உங்களை எப்பவும் இருக்க பிடிச்சிக்கும். இன்னொரு சந்தோஷமான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.